ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். வணக்கம் நண்பர்களே, பயனுள்ள பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் மற்றும் குறிப்புகளுக்கு எங்களின் இந்த ஸ்ரீ மச்சமுனி ஜோதிடம் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அன்பர்களே, இன்றைக்கு ஆன்மீக பதிவுல வீட்டுல வைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடிகள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில நாம தெரிஞ்சுக்கலாம். நம்மள அனைவருக்குமே புதிதா வீடு கட்டணும், சொந்தமா வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதே போல நம்ம வீட்டை சுற்றிலும் அழகான செடிகள் வைக்கணும் அப்படிங்கிற ஆசையும் கூடவே பிறந்துடும். அப்படி நம்ம வைக்கக்கூடிய செடிகள் அதிர்ஷ்ட செடிகளா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த வகையில நாம இந்த பதிவுல அதிர்ஷ்ட செடிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். சில அழகான செடிக அதிர்ஷ்டத்தையும் தரும். அது எந்தெந்த மாதிரியான செடிகள் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கிறது நெல்லி செடி. இப்ப நீங்க நெல்லி செடியை உங்க வீட்டுல வச்சீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாசம் அங்க வந்தாச்சு. நம்ம வீட்டுல நெல்லி செடி வளர்க்கறதுனால செல்வ வளம் அதிகரித்து காணப்படும். உங்க வீட்டுல இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி செல்வம் பெருகும். அப்படி என்னங்க ஒரு ஸ்பெஷல் இந்த நெல்லி மரத்துல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த நெல்லி மரத்தை குபேரன் சிவபெருமானிடம் வரமாக பெற்றதால அவருக்கு செல்வம் சேர்ந்தது அப்படின்னு ஒரு புராண கதை ஒண்ணு இருக்கு. ஆகையால இந்த நெல்லி மரத்தை நம்ம வீட்டுல வளர்க்கறதால செல்வம் பெருகும்ங்கிற ஒரு நம்பிக்கை பரவலா இருக்கு. அடுத்ததா நீங்க வளர்த்த வேண்டிய செடி என்னன்னா கற்பூரவள்ளி செடி. இப்ப இந்த கற்பூரவள்ளி செடியை ஒரு சின்ன தொட்டியில வச்சு வளர்த்தாலே போதும், உங்க வீட்டுல இருக்கிற கஷ்டம் நீங்கும். அது மட்டும் இல்லாம பல ஆரோக்கியமான விஷயங்களையும் இந்த கற்பூரவள்ளி தன்கிட்ட வச்சிருக்கு. மேலும் இந்த கற்பூரவள்ளி செடியை வீட்டினுடைய கிழக்கு பக்கமா வைத்து வளர்த்தோம்னா வீட்டுல செல்வம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்ததா நம்ம வளர்த்த வேண்டிய செடி முல்லை செடி. இப்ப இந்த முல்லை செடி வந்து குருவினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முல்லை செடி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த செடியை நம் வீட்டுல வடக்கு திசையில நம்ம வைக்கிறது மிகவும் சிறப்பு. இதனால நம் வீட்டில் இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி செல்வ வளம் உண்டாகும். மேலும் முல்லை செடி வளர்க்கறதால குருவினுடைய நன்மை நம்ம குடும்பத்திற்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நீங்க வைக்க வேண்டிய செடி ஆடு தொடா செடி. இது அதிக அளவு மருத்துவ குணங்களை அடங்கியது. இந்த ஆடு தொடா செடி அப்படிங்கிறத வீட்டுல வளர்த்தோம்னா எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ஆடுதோடா செடியை வீட்டினுடைய முன்புறத்துல வளர்க்கறதுனால வீட்டுல இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி செல்வம் பெருகும். அடுத்ததா மல்லிகை பூ செடி.
இப்ப இந்த மல்லிகை செடி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய அம்சம் பெற்றதுன்னு சொல்றாங்க. நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபடும் போது கண்டிப்பா மல்லிப்பூ வச்சு வழிபட்டீங்கன்னா செல்வம் சேரும். மல்லிகை செடி சுக்கிரனுடைய அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால மல்லிப்பூ செடி சிறப்பு வாய்ந்தது. இந்த மல்லிப்பூ செடியை வீட்டினுடைய தெற்கு திசை அல்லது வடக்கு திசையில வளர்த்து வந்தா நல்ல நன்மைகள் உண்டாகும். மல்லிகைப்பூ செடி வளர்க்கிறதால வீட்டில் இன்பமும் உண்டாகும். வீட்டினுடைய முன் வாசல்ல வளர்க்க வேண்டிய முக்கியமான செடிகள்ல ஒண்ணு செம்பருத்தி. வீட்டோட முன் வாசல்ல செம்பருத்தியை வளர்த்துறதுனால நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், கண் திருஷ்டி போன்றவைய இந்த செடி தடுத்து விடும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த செம்பருத்தி செடியில பூக்கின்ற பூக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய எதிர்மறை அதிர்வுகளை தடுத்து நிறுத்தி நம்ம இல்லத்திற்கு அதிர்ஷ்டத்தை தருது. இந்த செம்பருத்தி செடியோட ஏதாவது முட்கள் நிறைந்த செடிகள் வளர்ப்பதும் மிகவும் நன்மை தரும். உதாரணமா செம்பருத்தி செடியோட மஞ்சள் ரோஜா பூச்செடியை வளர்க்கிறது கூட நமக்கு நன்மை தரவல்லதுதான். இந்த செடிகளை வீட்டினுடைய மேற்கு அல்லது தெற்கு திசைகளை வளர்ப்பது நமக்கு நன்மையை தரும். அடுத்ததா வாசனை தரக்கூடிய பூச்செடிகள். இந்த வாசனை தரக்கூடிய பூச்செடிகளை வீட்டுல வளர்த்து வர்றதுனால வீட்டுல நன்மை உண்டாகும். தெய்வத்திற்கு போடக்கூடிய பூக்கள்ல நறுமணம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வாசனை பூச்செடிகள் தெய்வத்திற்கு தினமும் நம்ம அலங்காரம் செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். அதுபோல வீட்டை சுற்றி வாசனை தரக்கூடிய பூச்செடிகளை வளர்க்கிறதால நல்ல எண்ணங்கள் உண்டாகும், நல்ல நன்மைகள் உண்டாகும், செல்வம் சேரும்னு நம்பப்படுது. இப்போ வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பலன் தரக்கூடிய செடிகளை நம்ம வளர்த்தோம்னா வீட்டுக்கும் அது பலன் கொடுக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுக்கும். இதுவே வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சில செடிகளை வளர்த்தோம் அப்படின்னாக்கா அதனுடைய எதிர்மறை எண்ணங்கள் நம்மையும் வந்து தாக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் காண்போம். நன்றி.